Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி வந்து அது அதாவது BanumathyGuru கிச்சனில் வந்து அதாவது புதன்கிழமை ஸ்ரீராமருடைய பிறந்த நாள் அன்றைக்கி Sri Rama Navami. அதுக்கு வந்து ஸ்ரீராமருக்கு வந்து நம்ம படைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆகாரங்கள் வந்து என்னென்னா பானகம், வெல்லம் போட்டு பானகம் செய்கிறோம். தயிர், அதாவது மோர், நீர் மோர் அண்டு கோசம்பரின்னு சொல்கிறது, பாசி பருப்பை வச்சு கோசம்பரி செய்கிறோம். இதுக்கு வந்து ஆக்சுவலாக கோடை காலத்தில் வர்றதுனால வெயில் ரொம்ப அந்த சீசனில் வந்து ராமருக்கு வந்து படைக்கக்கூடிய அந்த இது வந்து குளிர்ச்சியான ஒரு விஷயங்கள் தான் வந்து இந்த பானகம், நீர் மோர், பாசிப்பருப்பு எல்லாமே. கண்டிப்பாக அன்றைக்கி வந்து கோயிலுக்காகட்டும் வீட்டுக்கு வர்றவங்களுக்காகவும் நம்ம வந்து வந்து பானகம், நீர் மோர், அந்த கோசம்பரி, இது பாசிப்பருப்பில் செய்யக்கூடிய அந்த கோசம்பரின்றது எல்லாருக்கும் கொடுத்து நம்மளும் வந்து சந்தோஷப்படணும், அவங்களையும் சந்தோஷப்பட வைக்கணும். அதை வந்து எப்படி பண்ணணும், அது வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம இது வந்து எப்படி நீர்மோர், பானகம், பாசிப்பருப்பு எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பானகம், பானகம் பண்ணுறதுக்கு வெல்லம். ஃபஸ்ட்டு வெல்லத்தை எடுத்துகிட்டு வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வெல்லம் கரையட்டும். இதுக்கு பானக பானகத்துக்கு போடக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னாக்கா கொஞ்சம் சுக்கு. இந்த சுக்கு வந்து மெயினாக போடணும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. அதனால் கொஞ்சம் சுக்கு பொடி போட்டுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷாக இப்போ நான் வீட்டிலேயே இடித்தது. சுக்கை வந்து மேலே இருக்கிற இதை வந்து நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு கல்லில் வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் அந்த ஒரு நார், நான் அதில் வந்து ஃபைபர் அதிகம், நார் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது வந்து அப்படியே கரையட்டும். இதுக்கு வந்து லெமன் கொஞ்சம் புழிஞ்சிக்கணும். லெமன் புழிஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். இது கரையட்டும். இது கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கரையும். அதுக்குள்ளே இது கரையிறதுக்குள்ளே நம்ம நீர் மோர் இந்த பக்கம் பண்ணிடலாம். ஏ இது வந்து இதுக்குமே அப்படி தான் நல்ல கெட்டியான தயிரை நம்ம இப்போ தண்ணி சேர்த்து மோர் பண்ண போகிறோம். மோராக தான் வந்து இதுக்கு வந்து குடிக்கணும். நாம் இது ஆக்சுவலாக சாமிக்கு வைக்கணும்.
ஒரு மூணு மடங்கு இந்த ஒரு கப்பு தயிருக்கு இதில் கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுருக்கேன். இஞ்சி சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. இஞ்சி எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இதுக்குமே கொஞ்சம் மாங்காய் துருவி வச்சுருக்கு, மாங்காய் சேர்த்துக்கலாம். மோர்லேயும் மாங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு. போட்டாச்சு. கொஞ்சம் இது பாருங்கள், கடுகு, கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இது நீர் மோர் ரெடி ஆயிடுச்சு. பானகம் இன்னும் கொஞ்சம் வெல்லம் கரையட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த கோசம்பரி இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் இது வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து பச்சையாகவே இப்படியே சாப்பிட்றது தான், வேக போடுறதெல்லாம் கிடையாது. இதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மாங்காய் துருவினது. இது இந்த மாங்காய் சீசனில் கிடைக்கும்னு ஒன்று. இந்த புளிப்பு சுவை வந்து சப்புன்னு இருக்கும் பாசிப்பருப்பு. அதுக்கு வந்து இது மாங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் இந்த தாளிப்பு பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதை சேர்த்துடலாம். பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, கடுகு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கொத்தமல்லி. கோசம்பரி ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பில் இதில் வந்து நம்ம நம்ம இஷ்டம். ஆக்சுவலாக க கடவுளுக்கு படைக்கிறது இவ்வளோ சிம்பிளாக தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து வெள்ளரிக்காய் இதெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னாக்கா. நான் வந்து தேங்காய், மாங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா தாளித்து போட்டிருக்கேன், இவ்வளோ தான்.
இதில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கலாம் இதில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்டாக்க. உடம்புக்கும் ஹெல்த், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா ஆளுக்கு ஒரு கப் வச்சு சாப்பிட்டாக்க நல்ல ஃபில்லிங், நல்ல இது ஹை ப்ரோட்டீன். இது பாசிப்பருப்பு எல்லாம் சேரும்போது ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இப்போது பாருங்கள், மோர் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இது பானகம் ரெடி ஆயிடுச்சு. இதுவுமே ஒரு பாசிப்பருப்பு. இது எல்லாமே கடவுளுக்கு நம்ம இப்போது படைச்சிட்டு இப்போ ஸ்ரீராமருக்கு நம்ம வந்து இதெல்லாம் நிவேதனம் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம வரவங்களுக்கு கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட்லாம். கோயிலில் எல்லாமே இது வந்து முக்கியமாக பிரசாதமாக கொடுப்பாங்க. இதே மாதிரி வந்து அந்த Sri Rama Navami அன்னைக்கு வீட்டில் வந்து நம்ம ராமருக்கு நம்ம வந்து நைவேத்தியம் வச்சு வரவங்களுக்கு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ராமருக்கு நீங்களும் செஞ்சு இதை வந்து நைவேத்தியமாக வையுங்க. இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.